ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால என்ன மாதிரியான பலன்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் துளாராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தங்களுடைய காலத்தையும் சரி நேரத்தையும் சரி வீணடிக்கக்கூடாது, எல்லா நேரங்கள்லையும் ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வந்து செய்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரியில் ராசிக்கு ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வந்து பார்வையிடுறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, ஒரு சிறப்பான நல்ல பயன்களை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் எப்படியோ போன நாட்கள் ஆனால் போகட்டும், ஆனால் இனி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் நிச்சயமாக அது வளம் பெறுங்க, நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். உங்களுடைய கைகளில் தொட்டது எல்லாமே வந்து துலங்கும். இவ்வளோ காலங்களாக அது வந்து நடக்காமல் போயிருக்கலாம், பல கஷ்டங்கள் பட்டிருக்கலாம், பல துயரங்கள் பட்டிருக்கலாம். இரு என்னதான் இருந்தாலுமே கூட எது எப்போ நடக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கும், அதன்படி கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறார் இல்லையா, அதனால் இந்த மாதத்தில் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எதையுமே வந்து செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் வந்து யோசிச்சுக்கோங்க. யோசிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் தான். அந்த சனி பகவான் தனஸ்தானத்தை இப்போ பார்க்குறாருங்க. ஸோ உங்களுடைய யோகாதிபதி சனி தனஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அதையும் உங்களால் நிறைவேற்றிக்க முடியும். அதற்குரிய சரியான டைமிங்காக இருக்குது. சொன்ன சொல்ல சொன்ன நேரத்தில் காப்பாற்றுறதுக்கான அமைப்பு உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லணும். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கே உரியது அப்படின்னு சொல்லணும். இந்த நேரம் உங்கள் ராசிக்கு குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புன்னு தான் சொல்லணும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மைகள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் முன்னாடி இருந்ததை விட இப்போது நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அறிவாற்றல் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது உங்களுடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்கள் பலவும் இருந்திருக்கும். இப்போ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. எதையுமே வந்து சரியான ஒரு நோக்கத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அதற்குரிய சரியான பலன்களை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். சுகஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்குறாரு அப்படின்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலம் கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்ய முடியும். அதாவது குறைஞ்ச முதலீடுகள் செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அதனால் எதையுமே வந்து அவசரப்பட்டு பெருசாக செய்யணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சின்னதாக செய்யுங்க, அதிலிருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் பெரிய முதலீடுகளை தவிர்த்துக்கோங்க. இந்த எந்த காரியமும் வெற்றி தரும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து தைரியமாக வந்து செய்யலாம். செய்யறதுக்கு தயக்கம் அப்படின்றது தேவையில்லை. ஆனால் பெரிய அளவில் முதலீடுகள் செய்ய வேண்டாம், அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் தொழில் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா துளாராசிக்காரங்களே, நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ், அதாவது வாடிக்கையாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொருளை நீங்கள் விற்கிறீங்கன்னா வாங்க வரக்கூடியவர்கள்ட்ட எப்போதுமே முக மலர்ச்சியோடு வந்து இருங்க. சிரித்த முகத்தோடு நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேசுங்க. கனிவோடு நீங்கள் வந்து நடந்துக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய திறமையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். திரும்ப திரும்ப அவங்க உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமையானது இப்போ கை கொடுக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகமாக கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே வந்து ரொம்ப நல்ல ஒரு உறவு இருக்கும். அதாவது கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு புதிய வரவாக உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் நிச்சயமாக வெற்றிகளை பார்க்கலாம். இந்த மாதம் முருகனுடைய அருளோடு பிறந்திருக்கக்கூடிய மாதம். ஸோ அவருடைய துணையோட இந்த மாதம் உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அப்படி ஒருவேளை யாரெல்லாம் அந்த பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய அருளாசியோட நிச்சயம் நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டு தொடர்புகளும் ஒரு சிலருக்கு வந்து ஏற்படும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை வந்து எப்போதும் ஸ்கிப் பண்ணிடவே மாட்டீங்க. கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் துளாராசிக்காரங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு கொள்கை இருக்கும், ஒவ்வொரு விஷயங்கள் பிடிக்கும். ஒரு ஒவ்வொரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான நல்ல குணாதிசயங்கள் இருக்கும். அதை எப்போதுமே இழந்துடாதீங்க. அதுதான் உங்களை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ இந்த காலகட்டங்களில் நம்ம யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே நல்ல ஒரு இடத்துல இருக்காருன்னு பார்த்தோம். அதாவது இவருடைய பார்வை தனஸ்தானத்தில் விழுது உங்களுக்கு அப்படிங்கும்போது நல்லதுதான் செய்வார். அதே போல் ஏழாம் இடத்தை வந்து பார்க்குறாரு. தொழிலில் வந்து கூட்டு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அதெல்லாம் வந்து பெருசாக வந்து எடுத்துக்க வேண்டாம். சிறு சேமிப்பு, ஆயுள் காப்பீடு இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கும்.
ஒரு சிலர் இதிலெல்லாம் முதலீடுகள் செய்து வைப்பீங்க, அதுக்கான பாக்கியம் வந்து இப்போ ஏற்படும். அதாவது முன்னாடியே வந்து வரக்கூடியதை நீங்கள் வந்து யோசித்து அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு வைப்பீங்க. அது வந்து அந்த டைமுக்கு உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நல்ல ஒரு பலன் வந்து ப பார்க்கலாம். அதே போல் பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து உங்களுக்கு பல தடைகளை வந்து கொடுத்துட்ருக்காரு. என்னதான் அவர் வந்து உங்களுக்கு பல தடைகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கே, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குருவுடைய பார்வையை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சோ அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள் தடைப்பட தான் செய்யும், இருந்தாலும் அதை நினைத்து கவலைப்படாதீங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா தடைப்பட்ட விஷயங்கள் கூட உங்கள் கைக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. முக்கியமாக இந்த காலகட்டங்களில் நிறைய பிரமுகர்களை நீங்கள் சந்திப்பீங்க, பிரபலமானவர்களை சந்திப்பீங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ இல்லாவிட்டாலும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரக்கூடிய விதமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சுதந்திரமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த கவலைகளும் இல்லாமல் இருக்க இருக்க உங்களுடைய கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே துளராசிக்காரங்க யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க துளாராசி அன்பர்கள். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்கும். யாரையும் புண்படுத்த மாட்டீங்க. பிறருக்கு உதவி செய்யறதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குணம் இருக்கக்கூடியவங்க இவங்க தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்யறத பெருமையாக நினைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு கேரக்டராகவும் இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஒரு நபரை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு நபர் இருக்காங்க. அதாவது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம், அம்மா அப்பா, அண்ணன் தங்கச்சி, இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் அந்த ராசியானது இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்கள் எப்போதும் வந்து இழந்துடாதீங்க, கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அவங்க என்றைக்கும் உங்கள் கூட வந்து துணையாக இருப்பாங்க, எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவியாகவும் இருப்பாங்க. ஏன்னா துளராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையுமே தனக்கு வேணும் அப்படின்னு எடுத்து வைக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு குணம் அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. இரக்க குணம் அப்படின்றது இவங்களுடைய பிறவி குணம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்களுக்கு இரக்க குணம் நிறைய இருக்கும். யார் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக அவங்க வந்து அதை வந்து காப்பாற்றிடுவாங்க, கொடுத்துடுவாங்க. அவங்கள்ட்ட எதுவுமே வச்சுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது வரம் தானே. அப்படிப்பட்ட வரமான ஒரு நபர் உங்களுக்கு இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து சிந்தித்து பாருங்கள். விரைவில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கூட உடனடியாக வந்து சரி செய்து கொடுப்பாங்க.
அவங்களுக்கு அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கூட சீக்கிரமாக அதை வந்து சரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பான வேலைக்காரர்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். வளமான வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுடைய முயற்சி மட்டும்தாங்க காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்கள மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். தொழில் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. செய்யக்கூடிய தொழிலை தெய்வமாக மதித்து நடக்கக்கூடியவர்கள். எத்தனை சுமைகள் வந்தாலுமே கூட, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே கூட, அதை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கொள்கை இந்த துளாராசினியர்கள்ட்ட நிறையவே இருக்கும். பணவரவும் சரி, பொருளாதார தேவையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து இப்போ வந்து சரியாக இருக்கும். அதாவது உங்களுடைய பொருளாதார தேவைகளை எல்லாத்தையும் நிறைவு செய்துக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணவரவு இருக்கும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் இருக்கா அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. இருபத்தி மூணாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ஆரம்பமாகி இருபத்தஞ்சாம் தேதி ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. தொடர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி ராம மந்திரங்கள்லாம் சொல்லி நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். ஸோ இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.